ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஆறாம் பாவகத்தை பற்றிய ஒரு சில குறிப்புகள். அதாவது ஆறாம் பாவகம் என்றாலே அந்த ஜாதகனுக்கு நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன்கள் அதிகமாகுதல், எதிரிகள் அதிகமாவது, இப்படி அந்த ஆறாம் அதிபதியின் காரகங்களையும் பாவகங்களையும் குறிப்பதுதான் லக்னத்துக்கு ஆறாம் வீடு. அதில் உள்ள கிரகம் எதுவோ, பார்வை பெறும் கிரகம் எதுவோ, அந்த காரகத்திற்கேற்றது போல அந்த பாவகத்திற்கு சுப அசுப பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் பிரச்சனை என்றாலே ஆறாம் பாவகத்தை தான் பார்க்கணும். கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயம், அடிதடி சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல் உடல் உபாதைகள் ஆகுவது, கடன்களினால் பிரச்சனை. கடன் அதிகம் ஆகுதுன்னா இந்த ஆறாம் வீட்டு அதிபதி தசா புத்தி வரும் காலங்களில் ஜாதகம் வந்து கடனாளியாகவும் ஒரு சில ஜாதகர்கள் இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்போது அந்த ஆறாம் பாவகத்தில் அமரும் கிரகம் அல்லது ஆறாம் பாவகமே எந்த காரகமோ அந்த காரகம் என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது ஆறாம் பாவகத்தில் உள்ள க கிரகம், பார்வை பெறும் கிரகம், தொடர்பு பெறும் கிரகம் அப்படின்னா அந்த காரகத்துக்கு ஏற்றது போல அந்த ஜாதகனுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தின் காரகம் யாரோ, தாய் இருக்கலாம், தந்தை இருக்கலாம், சகோதரன் இருக்கலாம், மாமன் மச்சான், இந்த மாதிரி எந்த காரகமோ அந்த காரகங்களின் மூலமாக அந்த ஜாதகனுக்கு வில்லங்கங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. சில நேரங்களிலே அவர்களே எதிரி எதிரிகளாகவும் மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் ஆறாம் பாவகத்தில் சூரியன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, தனது தந்தையே இந்த ஜாதகனுக்கு பிரச்சனையாக இருப்பார். ஜாதகனுக்கு எதிரான செயல்களை செய்யக்கூடியவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் இருந்தாலும் ஜாதகனுக்கு அதே நிலைமைதான். அதே போல செவ்வாய் இருந்தால் இளைய சகோதரன் அடிக்கடி ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் செய்து கொண்டே இருப்பான் அல்லது சிக்கலில் மாட்டிவிடுவான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல புதன் பகவான் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தாய்மாமனின் உறவு கண்டிப்பாக பாதிக்கும் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஜாதகர் கேட்டார், தசாபுத்தியும் புதனுடைய தசாபுத்தி தான் ஆரம்பமாகுது, என் பையனுக்கும் அவருடைய தாய்மாமன் வர்க்கத்துக்கும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதாவது வயது வித்தியாசம் பார்க்கும்போது, வயது பார்க்கும்போது வந்து பனிரெண்டு நிரம்பி பதிமூணாவது வயதில் ஜாதகனுக்கு நடைமுறையில் வரும்போது இந்த புதன் தசா புதன் புத்தி ஆரம்பமானால் கண்டிப்பாக அந்த ஜாதகனுக்கு தாய்மாமன் உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே விரிசல் இருக்கும். ஒருவரை ஒருவர் பார்த்தால் ஆகாத நிலை கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ ஆரம்பமாயிருக்கு அவருக்கு, அதனால தான் சொல்கிறேன் இந்த வார்த்தை. அதே போல் குரு பகவான் ஆறில் இருந்தால் குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகள் இருக்கும். குழந்தை வெளிவட்டாரத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் செய்து வம்பு வழக்கு சண்டை பிரச்சனைகள் போன்றவற்றில் ஈடுபட்டு வீடு தேடி அதை கொண்டு வருவான், வீட்டுக்கு கொண்டு வருவான். அதனால் அது பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தந்தை மகனின் உறவு சரியாக இருக்காது, அடிக்கடி குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அந்த ஆண்மகனுடைய ஜாதகத்திலே சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா மீனாட்சி ஆட்சி தான், சிதம்பரம் ஆட்சி வராது, மீனாட்சி ஆட்சியாக தான் அந்த வீடு இருக்கும். ஏன்னா ஆறில் சுக்கிரன் உள்ள ஜாதகர் பெரும்பாலும் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு தான் இருப்பான். வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் அதிகமாக இருக்கும். பொதுவாக ஒரே வார்த்தையில் முடிச்சிருவோம், இது இது விளக்கம் தேவையில்லை. அதே போல் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் தான் உடன் பிறந்த மூத்த சகோதரனால் இந்த ஜாதகனுக்கு அதிக பிரச்சனைகள் வரும். ஊரில் உள்ள வம்பு வழக்குகளை எல்லாம் தேடி வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லலாம்.
தனது இந்த மூத்த சகோதரனால் வேலையாட்கள் பிரச்சனை இருக்கும். அந்த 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 ஆளை பார்த்தா இவர் யாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரியான தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பிரச்சனை இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ராகு இருந்தால் தனது தந்தை வர்க்கத்தின் மூலமாக அதிக பிரச்சனைகள், பெரியோர்களின் மூலமாக பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த மாதிரியான பிரச்சனைன்னு அந்த காரகமும் அவர் நின்ற சாரநாதனை வைத்து தான் பார்க்கணும், அப்போ தான் புரியும். அதே போல் ஆறில் ராகு நின்ற தசாபுத்தி நடத்தினால் விதவைகளின் மூலமாக அதிக பிரச்சனைகளை அந்த ஜாதகன் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். கேது இருந்தால் பாட்டி வர்க்கத்தின் மூலமாக அதிக பிரச்சனைகள் அந்த ஜாதகனுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு வில்லங்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எந்த மாதிரின்னா ஜாதகத்தை பார்க்கணும். அதே போல் லக்கினாதிபதி ஆறில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா ஜாதகன் நோயை தேடி போயிடுவான். அப்போது அந்த ஜாதகனுக்கு சிறிய வயது முதலே ஏதாவது ஒரு நோய் சம்பந்தப்பட்ட விஷயம் உடம்பிலே வைத்து கொண்டே இருக்கும். எப்படி மாத்திரை போட்டுக்கிட்டே இருப்பார், வைத்தியரை பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி சூழ்நிலை அந்த ஜாதகனுக்கு இருக்கும். எப்படி லக்னாதிபதி ஆறுக்கு போயிட்டார் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நோய் ஜாதகனை தேடி போயிடுது, அதான் பிரச்சனை. இரண்டாம் பாவகாதிபதி ஆறுக்கு சென்று விட்டால் இந்த ஜாதகனை அந்த குடும்பத்தில் கண்ட யாருக்குமே ஆகாது, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதே போல் ஆறுக்குடையவன் லக்னத்தில் இருந்தா எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் அந்த ஜாதகனுக்கு உண்டு என்று சொல்லலாம். ஆறாம் பாவகாதிபதி லக்னத்துக்கு பத்தாம் வீடு தேடி போயிடுச்சுன்னா அவன் வாழ்க்கை பூரா அடிமை தொழில் செய்துதான் வாழ்க்கையை குடும்பத்தை நடத்துபவனாக இருப்பான். ஆறாம் பாவகாதிபதி நல்ல நிலைமையிலே இருந்தால் மனதளவிலும் உடலளவிலும் அந்த ஜாதகன் ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. யார்கிட்ட கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும். ஆனால் அந்த கடனை அந்த ஜாதகனால் அடைக்க முடியாது, கடன் தீர்க்க அவனால் ஆகாது. அப்போ என்னாகும், அந்த குடும்பத்தில் இருக்கிற தன்னுடைய குழந்தைகளோ அல்லது தனது மனைவியோ கடன் மட்டும் பண்ணுவான், கொடுக்க மாட்டான். கொடுக்கறது மனைவியாக அல்லது தனக்கு பிறந்த குழந்தைகளால் தான் அந்த கடனை சரி கட்ட முடியும். இந்த ஜாதகனால் அந்த கடன் அடைக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இதனால் ஆறாம் பாவகாதிபதி தசாபுத்திகள் நடக்கும்போது கடன்கள் அதிகமாகிவிட்டால், அந்த தசாபுத்தி அவருக்கு நடக்குதுன்னா அவர் என்ன செய்யணும்? அந்த குடும்பத்தில் நீ எதுவும் பண்ணாத, எதுவும் செய்யாத, அமைதியாக இருந்தாலே போதுமானது, கொடுக்கலோ வாங்கலோ நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அந்த ஜாதகனை தடுத்து நிறுத்தி விவகாரங்கள் எல்லாமே அவங்களா செய்யணும். கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க தான் செய்யணும். இல்லைன்னா கடன் பண்ணிடுவான், கடன்காரன் வந்து வீட்டில் சண்டைக்கு வருவான், கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி போக வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை அதிகமான ஜாதகர்கள் இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஏன்னா அந்த தசா புத்தியை அறிந்து அதற்கு தக்கவாறு ஏற்றவாறு நாம் நடந்து கொண்டால் பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் ஆறாம் அதிபதி நீசம் பெற்றாலோ பாவக்கிரகங்களின் தொடர்புகள் இருந்தாலோ அல்லது கெட்டு போயிருக்கு, ஆறாம் பாவக அதிபதி கெட்டு போயிருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? உடல் வலிமை இருக்காது, உடல் சோம்பல் கலந்து நோய் சம்பந்தப்பட்டது போல் இருக்கும். யாரையும் நம்பி எந்த உதவியும் இந்த ஜாதகருக்கு செய்ய மாட்டாங்க. யாரும் இருந்தாலும் நம்பி சிறிய உதவி கூட செய்ய மாட்டாங்க, முடியாது. இதுபோல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆறாம் அதிபதி ஒன்று இருந்தால் எப்படி இருக்கும், ரெண்டில் இருந்தால் எப்படி இருக்கும், பன்னெண்டு பாவகங்களையும் பார்க்கும்போது அதற்கு ஏற்றது போல பல விஷயங்கள் நமக்கு ஆறாம் பாவகத்தை பற்றிய சுப நிகழ்ச்சிகளும் இதிலே உண்டு. சுப அந்த ஜாதகனுக்கு சுபமும் நடக்கும். அது எப்படி இருந்தால் நடக்கும் அப்படின்னா அந்த ஜாதகனுடைய ஜாதகத்தை ஆராய வேண்டும். இது வந்து பொது பலன்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னும் இதை பற்றி பேசணும்னா ஒரு நாளெல்லாம் பேசலாம். இந்த ஆறாம் பாவகத்தை பற்றி ஒரு நாள் ஃபுல்லாக பேசக்கூடிய அளவிற்கு விஷயங்கள் இருக்குது. வணக்கம்.